வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு வழியாக தங்கத்தோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கிறது மட்டும் இல்லாமல் இன்று மதிய நிலவரத்தில் ஒரு கடுமையான சரிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த கடுமையான சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் எந்த அளவுக்கு வெள்ளியோட விலை ஏற்றமடைஞ்சிருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் பத்து பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் பதிமூன்றாயிரத்தி நூறு ரூபாய் வெள்ளியோட விலை இதுவரை உயர்ந்து காணப்படுற அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் அறுபது டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருசாக தெரிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெற்று வந்த தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி நான்கு அப்படிங்கிற சரிவிலையும், எட்டு கிராம் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படவில்லை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் தொண்ணூற்றி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி தொடர்ச்சியாக உயர்ந்துட்டே இருக்கு. இது மக்கள் மத்தியிலும் ஒரு பீதியை கிளப்பிட்டு இருக்கு. இது மேலும் எந்த அளவுக்கு போயிட்டு தொடர்ந்து சரியும் அப்படிங்கிறதா இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்க வேலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயா காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் சவரன் விலை தொண்ணூத்தி ஓராயிரத்து நானூறாவும், அரை பவுன் நாற்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூறு ரூபாயா காணப்படுறதில்ல. எட்டு கிராம் மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொண்ணூற்றி இரண்டாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே போல் தங்கத்தோட விலை இந்த வருடத்தில் உயர்ந்த மாதிரி இதுவரை உயரல. ஆனாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாய்ப்பை நமக்கு தங்கத்தோட விலை தரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ்.